15 வருட அனுபவம், காசும் கொடுக்க மாட்டேன். பிரபல சிங்கர் ஸ்வாகதா கிருஷ்ணன் tamil, மலையாளம், தெலுங்கு உள்ளிட்ட பல மொழி படங்களில் பின்னணி பாடகியாக பாடி பிரபலமானவர் பாடகி ஸ்வாகதா கிருஷ்ணன். பிக்பாஸ் பிரபலம் மாயா கிருஷ்ணனின் சகோதரியாக அறியப்படுவதற்கு முன்பே சினிமா துறையில் அறிமுகமாகினார். இதனையடுத்து ஒரு சில படங்களில் நடித்து வரும் ஸ்வாகதா திரைத்துறை அனுபவங்கள் குறித்து பேட்டி ஒன்றில் பகிர்ந்து கொண்டிருக்கிறார். அதில் பெண்களுக்கு அவரவர் துறையில் அங்கீகாரம் கிடைத்ததா என்ற கேள்விக்கு வெளிப்படையாக பதிலளித்துள்ளார். அதில் அப்படி எதுவும் கிடைக்கிறது இல்லை. நானே பல ப்ராஜெக்டில் வேலை செய்தேன். மியூசிக் ப்ரொடியூசராக பணியாற்றினேன். என்னை ஒரு ப்ராஜெக்டில் கூட கிரெடிட் கொடுத்தது கிடையாது. அப்படி நான் எப்படி வேறு மாதிரி பதில் சொல்ல வேண்டும்? கிடையவே கிடையாது. ஏனென்றால் 15 வருஷம் அனுபவம், எத்தனை ஃப்ரீயா பாடியிருக்கேன். நம்ம வாய்ஸ் வரும், கிரெடிட் கூட வராது, பேமெண்ட் தரமாட்டாங்க. அந்த விஷயம் மாறுது, யாரு பேரு மாறுதுன்னு கூட சொல்ல மாட்டாங்க. இது பற்றி கேட்கவோ சண்டை போடவோ பிடிக்காது. அதன் பின் அவர்களுடன் வேலை செய்ய மாட்டேன் என்று வெளிப்படையாக பேசியிருக்கிறார் பாடகி ஸ்வாகதா.